இன்பராணி, நானும் வரேன்டி, நாளைக்கு பார்க்கலாம்.
அம்மா,
என்ன சின்னசாமி, அண்ணன் எதுவும் சொல்லி அனுப்புனாரா?
இந்த கடுதாசி உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாருமா.
அப்படியா?
போயிட்டு வரேம்மா.
சரிப்பா.
என்ன கடிதம்?
அண்ணன் கொடுத்து விட்டுருக்காரு.
நீயே படி.
மதிப்பிற்குரிய மாமாவுக்கும் அத்தைக்கும் வணக்கத்தை கூறி சொல்லும் விஷயம் யாதெனில், நாளை தங்கள் மகள் இன்பராணியை பெண் பார்க்க வருகிறோம். பார்த்த உடனே பார்த்த உடனே பரிசம் போடுகிறோம்.
பார்த்த உடனே
இப்படிக்கு முறை மாமன் அன்பரசு.
முறை மாமன் முறை தரம் தெரியாதனாலதான் ஆடு மாடு மாதிரி வாழ்றான்.
அவன் ஏன் ஆடு மாடு மாதிரி வாழறான்?
ஆடு மாடுங்களுக்கு தான் அஞ்சறிவு, அதுங்களுக்கு தான் ஒழுங்கு முறையெல்லாம் தெரியாது.
அப்படி என்ன ஒழுங்குமுறை தெரியல அவனுக்கு?
இந்த கடிதமே சொல்லுதே.
என்ன தப்பா சொல்லிடுச்சு?
யாரு முறையோட எழுதுறது? இவனா இல்ல இவனை பெத்த அப்பனா? தருதல.
இங்க பாருங்க, தருதல கிருதலன்னு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாதீங்க. அவன் உங்களுக்கு தங்கச்சி பையனா, எனக்கு கூட பிறந்த அண்ணன் பையனும் கூட.
ஆமா, அப்படியே அறுவை சிகிச்சை செஞ்சுதான் பிரிச்சாங்க. இந்த பாரு மரகதம், உனக்கு நல்ல விதமாவே சொல்றேன். தங்க தொட்டில்ல தாலாட்டி வெள்ளி கிண்ணத்துல பாலும் தேனும் கலந்து ஊட்டி வளர்த்தவ என் பொண்ணு. என் பொண்ணு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கு ஒரு செருப்பும் அவளுடைய ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு உடுப்புன்னு அவளை அழகுபடுத்தி வளர்த்திருக்கேன். ஒண்ணுக்கும் உதவாத அந்த ஊதாரிக்கு இந்த தேவதையை நிச்சயமா தர மாட்டேன்.
யாரு ஒண்ணுக்கு உதவாத ஊதாரி? 1000 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு அவங்களுக்கும் ஆஸ்தி இருக்கு.
அவன் படுத்துக்கிட்டே சாப்பிடுற அளவுக்கு ஆஸ்தி இருந்தாலும் அதெல்லாம் யாரு சம்பாரிச்சது? இவனா? தோளுக்கு மேல வளர்ந்து இருந்தாலும் அப்பா அத்தா சம்பாத்தியத்துல தானே இவன் தண்ட சோறு திங்கிறான். குளிருதுன்னு உழைக்காம போர்வையை நெடுக்க போத்திக்கிட்டு மல்லாக்கப்படுத்துக்கிறவன் சோம்பேறி, உதவாக்கற, சொரண இல்லாதவன். பெத்தவங்களை ஏமாத்தி விதவிதமா துணிகளை மாட்டிக்கிட்டு தெருவுல பயாஸ்கோப் காட்டுறவன் அவன். பொம்பளை கெட்ட கேட்டுக்கு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நாத்து நட சேத்துல கை வைக்கிறவன் சூரியன் மறையறதுக்கு அப்புறம் தான் நிமிர்றான். ஆனா இவன் பெத்தவங்க நெத்தி வேர்வை சிந்தி உழைச்ச காசுல பன்னீரா கொப்பளிக்கிறான். சுயமா சம்பாதிக்க தெரியாதவனுக்கு நான் என் பொண்ணை கொடுக்க மாட்டேன். என்ன பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் உழைக்கணும், சொந்த காலில் நின்னு உயரணும், அந்த எண்ணம் உள்ளவனா அவன். எனக்கு நேர்மாறான எண்ணம் உள்ளவன். அவனுக்கு பொண்ணை கொடுக்க மாட்டான்னு நீயே சொல்லிடு. இதை மீறி அவன் பொண்ணு கேட்டு வந்தான்னு வையி, மரியாதை வேற விதமாயிடும். ஜாக்கிரதை. அவன் நடையப்ப.
யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. மாப்பிள்ளையோட நடவுடைய காட்டிலும் அவர் போட்டிருக்கிற நறுமணம் 4 மைலுக்கு அப்பால நாசில ஏறி தலையை சுத்துதே.
மாப்பிள்ளை இல்லையா?
ஆமாமா, அழகான பொண்ணை கட்டிக்க போற புது மாப்பிள்ளையாச்சே.
ஏன்பா மாமாவை பார்த்ததும் அப்படியே நின்னுட்ட? உள்ள போலாம் வா.
ஆ, பரவாயில்லையே, கல்யாண பொண்ணு வெக்கப்படுற மாதிரி மாப்பிள்ளை வெக்கப்படுறாரு. முதல்ல உட்காருங்க. ஒரு புது பொண்ணு கெட்டா போ. மரியா, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது குளிர்பானம் கொண்டாந்து கொடு.
ஐயா,
இருக்கட்டும் இருக்கட்டும், விருந்தே சாப்பிட போறோமே.
பொண்ணை பார்த்தவொடனே பரிசம் போடுற நேரத்தை விட்டுட்டு நேரடியா கல்யாண சாப்பாட்டுக்கே போயிடலாம்.
இந்தாங்க ஐயா. ம், இந்தாங்கம்மா, எடுத்துக்கோங்க.
எல்லாரும் மகிழ்ச்சியா சாப்பிடுங்க. என்ன அன்பரசு, உன் பேருக்கு தகுந்த மாதிரி பொண்ணை கண்கலங்காம பாத்துக்குவியா?
அதெல்லாம் நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அண்ணே. கட்டினா தாய் மாமன் பொண்ணதான் கட்டுவேன்னு தவன் இருக்கான்.
அடாடா, கட்டிக்க போற பொண்ணு மேல என்ன பாசம், என்ன பாசம்.
என்ன அண்ணி எங்க காணோம்?
ஆ, அண்ணி பொண்ணை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கா, இப்ப கூட்டு வந்துருவா. அதுக்கு முன்னாடி பொண்ணு சமீபத்துல எடுத்த புகைப்படம் ஒன்று இருக்கு, அதை பாருங்க, அப்படியே அசந்து போயிடுவீங்க.
சம்மந்தி, என்ன இது?
பொண்ணு அழகா இருக்குல்ல? மேல்நாட்டு இளவரசி கூட தோத்துருவா. உங்க பையனுக்கு பொருத்தமான ஜோடிதான். புகைப்படத்திலேயே இவ்வளவு அழகா இருந்தா நேர்ல இன்னும் நல்லா இருக்கும்.
கழுதையவா என் மகனுக்கு பொண்ணா காட்டுறீங்க?
கழுதைன்னு சொல்லாத சம்பந்தி, அது கோபம் வரும்.
நம்ம பையனுக்கு உங்க அண்ணன் கழுதைய பொண்ணா காட்டிட்டு இருக்கான், நீ என்னமோ சிரிச்சிட்டு இருக்க.
சிரிக்காம வேற என்னங்க பண்றது? ஆன பொண்ணாவும் பொண்ண ஆணாவும் மாத்தி காட்டுற இந்த நவீன யுகத்துல எங்க அண்ணனுக்கு அப்படி ஒரு ஆசை வந்து தான் கழுதையா மாறி ஒரு கழுதைய பொண்ணா பெத்து வச்சிருக்காரு. இந்த விஷயம் நமக்கு தெரியாம நாம பொண்ணு கேட்க வந்திருக்கோம். பாவம் அவர் என்ன செய்வாரு? தான் பெத்து வச்சிருக்கிற அந்த கழுதைய தானே பொண்ணா காட்டுவாரு. என்ன நீ எப்ப கழுதைய மாறின? எங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம்ல.
தங்கச்சி,
இப்படி ஒரு படத்தை காட்டிட்டு அப்படி சொல்லி கூப்பிடாதண்ணே. நான் உன் கூட பிறந்த தங்கச்சி, அண்ணி இவரோட தங்கச்சி. உறவு விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உன் வீடு தேடி நாங்க பொண்ணு கேட்க வந்தோம். ஆனா நீ இப்படி ஒரு படத்தை காட்டி எங்களை அவமானப்படுத்திட்ட. நான் தெரியாம தான் கேக்குறேன், உன்னை விட நாங்க எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டோம்? ஆஸ்தி இல்லையா, அந்தஸ்து இல்லையா?
நீ எனக்கு சமமா இருக்கலாம், என்னை விட ஒருபடி மேல கூட இருக்கலாம். ஆனா உழைச்சு சம்பாதிச்சு சாப்பிடணுங்கிற கொள்கை உடையவனா. ஆனா நீ வாலிபத்தை வீணடிச்சு கழுத மாதிரி ஊர் ஊரா திரியிற. அதனாலதான் கழுத படத்தை காமிச்சேன். நெஜ கழுதையை கட்டி வச்சிருக்கலாம், அது உன்னை உதைச்சிரும். அதனாலதான் புகைப்படத்தை காமிச்சேன்.
மாமா!
ஏய், என்னடா மாமா, ஏன் கழுதையை கட்டினா என்ன தப்பு? மழை வரணுங்கிறதுக்காக கழுதையை மனுஷனுக்கு கட்டுறது இல்லையா? அப்படி நினைச்சு கட்டிக்க.
முட்டாளுங்க. எந்த பகுத்தறிவுவாதியும் இந்த மாதிரி செய்ய மாட்டான். மூடர்கள் தான் இந்த மாதிரி செய்வாங்க.
பகுத்தறிவாதி 10 காசு சம்பாதிப்பான், ஆனா மூடன் அதை செலவழிப்பான். அதனாலதான் மூடனுக்கு செல்வமும் தகாது, பொண்டாட்டியும் தகாது.
அப்போ என் மகன் என்ன மூடனா?
பெத்தவங்க சொத்துல வாழ்ற சோம்பேறிய எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
பல தலைமுறைக்கு சொத்து இருக்கு, அதுக்கெல்லாம் ஒரே வாரிசு இவன் தான். இவன் எதுக்கு சம்பாதிக்கணும்?
சம்பாதிக்கணும், உழைக்கணும், தன்னுடைய சொந்த காலில் நிக்கணும். அவன் தான் என் ஆம்பளை. என் மக தங்க பதுமை, அவ பக்கத்துல நிக்க கூட இவனுக்கு யோக்கியதை கிடையாது. அவ அழகங்க இவன் எங்க? சும்மா வாய்ப்பந்தல் போட்டு கனவு காணாது.
சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகு வீணு. இந்த அழகு கருகியும் போகும், உருகியும் போகும். மாமா, காக்கைக்கு தன் குஞ்சி பொன் குஞ்சி போல உங்க மகளோட அழகை பார்த்து நீங்க வேணா பெருமைப்படலாம். அதுக்காக என்னையும் என்ன பெத்தவங்களையும் இந்த மாதிரி நீங்க அவமானப்படுத்திருக்க கூடாது. அம்மா, அப்பா, என்னை மன்னிச்சிருங்க. ஒரு பக்கம் அத்தை, இன்னொரு பக்கம் தாய் மாமன். இந்த உறவுக்கு மத்தியில தான் உங்க சம்மதத்தோட இவங்க வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர்றேன்னு நான் கடிதம் எழுதியிருந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது இவங்க இந்த மாதிரி நமக்கு மரியாதை கொடுப்பாங்கன்னு. நமக்கு என்னதான் ஆஸ்தி இருந்தாலும் அந்தஸ்து இருந்தாலும் நானே வேலைக்கு போய் இவங்க பொண்ணை காப்பாத்துறேன்னு சொன்னாலும் இவங்க நமக்கு பொண்ணை கொடுக்க மாட்டாங்கம்மா. ஏன்னா இவங்க பொண்ணு அழகுக்கு முன்னாடி என்னை நிக்க வச்சு பார்க்கிற தகுதி இவங்களுக்கு கிடையாது. மாமா அத்தை உறவு விட்டு போக கூடாதுன்னு சொல்லி விதைய போட்டோம். இப்ப இவங்களே அதுக்கு வேலியை போட்டு நசுக்கிட்டாங்க. இப்ப எனக்கு இது துக்கமா இருந்தாலும் பின்னாடி நான் இதை தாங்கிப்பேன். சிங்க மாதிரி நிப்பேன். ஏன்னா நான் ஆம்பளை. வாங்கம்மா, வாங்கப்பா, போலாம்.
ரத்த பாசத்துக்கு அணை போட்டுட்டீங்களே.
ஏன் ரத்த பாசத்தையும் சேர்த்துதான். அதுக்காக பொருந்தாத ரத்தத்தை யார் உடம்புல ஏத்திக்குவா? என்னம்மா ஏன் முகவாட்டமா இருக்க? இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நீ வானத்துல இருக்கிற நிலா மாதிரி. இந்த உலகத்திலேயே நீதாம்மா அழகி. உனக்காக ஒரு சூரியன் பிறந்திருப்பான். அவன் உன் முன்னாடி வந்து நிப்பாம்மா, நிப்பான். நீ முகவாட்டமா இருக்காத. அப்படி இருந்தா உன் அப்பாவோட வாழ்க்கையே போயிடும்.
அப்பா.
சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா.
ஏசப்பு, நீ சித்த வைத்தியனாவே ஆயிருக்கலாம்.
ஆ?